அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இருந்து நேற்று ஒரு அருமையான ஒரு நோட்டிஃபிகேஷன், கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. Notification nine bar twenty four இருபத்தாறு ஏழுல இருந்து அப்ளை பண்றதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. இதுல கெமிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. பல்வேறு துறைகள்ல இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான வேதியியல் துறையில் மட்டும் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இண்டஸ்ட்ரீஸ் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆர்கியாலஜியில இருக்கக்கூடிய மியூசியம் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி பல்வேறு துறைகளிலிருந்து நமக்கு கெமிஸ்ட்ரிக்கு கால்ஃபார் கொடுத்துருக்காங்க. நம்ம சீரியல் நம்பர்னு சொல்லிட்டு மொத்தமா கொடுத்துருக்காங்க. எல்லா துறைகளுக்கும் என்னென்ன பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்க பட்சத்துல நம்ம வேதியியல் துறைக்கான பணியிடங்களை மட்டும் தனியாக அதில் கொடுத்துருக்குறோம். இந்த சீரியல் நம்பர்ல இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய போஸ்ட், அதனுடைய போஸ்ட் கோடு என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. என்ன போஸ்ட்டுக்கு கால்பார் வந்திருக்குன்னா கெமிஸ்ட். இது பிஜி கெமிஸ்ட்ரியும் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸோட கேட்டுக்கிறாங்க இந்த பொசிஷன். நீங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும், அது போக ரெண்டு வருஷம் மினிமம் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸுக்கான சர்டிபிகேட் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க at the time of interview. நீங்க ஒரு பல்கலைக்கழகங்கள்ல படிச்சிருந்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழக பதிவாளர் மூலமாகவும், கல்லூரிகளில் இருக்கும் பொழுது அந்த கல்லூரி முதல்வர் அல்லது ஒரு தனியார் நிறுவனங்கள்லாம் அந்த தனியார் நிறுவனங்களினுடைய தலைமை இடத்து மூலமா நீங்க அந்த சர்டிபிகேட்டை, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டை கொடுக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் துறை மூலமாக சரிபார்க்கப்பட்டு உங்க பணி நீங்க கொடுத்த சர்டிபிகேட் சரிதானா அப்படின்ற கூடிய பட்சத்துல உங்களை பணிக்கு அழைப்பாங்க. ஆக இந்த கெமிஸ்ட்ரி போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ்ல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்கு, அது பிசில இருக்குது ஒரு வேக்கன்சி. அடுத்த போஸ்ட் பாத்தீங்கன்னா சீரியல் நம்பர் இருபத்தி ஆறுல கோட் போஸ்ட் கோடு முப்பத்தி மூணு எழுபது. இதுவும் கெமிஸ்ட்ரி போஸ்ட் தான். இது என்ன கேட்டிருக்காங்கன்னா யூஜி கெமிஸ்ட்ரி மட்டும் படிச்சா போதுன்ற மாதிரியான ஒரு போஸ்ட். அடுத்து சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு போஸ்ட் கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்த சீரி போஸ்ட் கோடு முப்பத்தி மூணு எழுபதுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி தான், அது ஜென்ரல் டேன். இண்டஸ்ட்ரீஸ் காமர்ஸ்ல கேட்டிருக்கக்கூடிய போஸ்ட் கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஜூனியர் கெமிஸ்ட். இதுல ஆறு வேக்கன்சி இருக்கு. பல்வேறு கம்யூனல் ரிசர்வேஷனோட ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு வேக்கன்சிக்கும் பார்த்தீங்கன்னா P G chemistry with minimum of one year analytical experience கேட்குறாங்க.
நீங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், அனாலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதுக்கான சர்டிபிகேட்டும் அந்த நோட்டிபிகேஷன்லேயே இருக்குது. நீங்க பாஸ் பண்ணக்கூடிய பட்சத்துல உங்களை எப்போ இன்டர்வியூக்கு அவங்க நீங்க ரிட்டன் டெஸ்ட் முடிச்சதுக்கு பிறகு எப்போ இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்களோ அந்த டயத்துல நீங்க சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணா போதுமானது. இப்பவே வாங்கி வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்க ரிட்டன் டெஸ்ட் பாஸ் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா ஈஸியா நீங்க எந்த இடத்துல நீங்க பணிபுரிந்தீங்களோ அந்த இடத்துல நீங்க கேட்டு ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அனாலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கான படிவங்களும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே வந்திருக்கு, நீங்க அதையும் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து சீரியல் நம்பர் இருபத்தி எட்டுல போஸ்ட் கோடு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு, இது Curator கெமிக்கல் கன்சர்வேஷன். அதே மாதிரி இருபத்தொன்னு இருபத்தி ஒன்பது Curator போஸ்ட். இந்த ரெண்டும் மியூசியம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு மொத்தம் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு சேர்த்து பதினஞ்சு வேக்கன்சி. இந்த பதினஞ்சு வேக்கன்சிக்குமான கம்யூனல் ரிசர்வேஷன் கொடுக்கல. ஏன்னா இந்த Curator போஸ்ட்ல இருக்கு இல்லையா, அதுவும் Curator கெமிக்கல் கன்சர்வேஷன் ரெண்டுக்குமே என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா கெமிஸ்ட்ரி மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகள் சார்ந்த பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம், முதுகலை முடித்தவர்கள். அதனால அவங்களுக்கும் சப்ஜெக்ட் வாரியாக ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. அதனால அந்த சப்ச அந்த ரிசர்வேஷன் அவங்க இப்போதைக்கு கொடுக்காம இருக்கலாம், பின்னர் அறிவிப்பாங்க டிஎன்பிஎஸ்சி மூலமா. ஆனா இப்போதைக்கு நமக்கு பாத்தீங்கன்னா Curator கெமிக்கல் கன்சர்வேஷனும் Curator போஸ்ட்டுக்கும் சேர்த்து நமக்கு பதினஞ்சு வேக்கன்சி இருக்கு. இதுல Curator கெமிக்கல் கன்சர்வேஷன் கண்டிப்பா கெமிஸ்ட்ரி மக்கள் தான் போக முடியும். ஆஹ் அதுக்கடுத்து இந்த போஸ்ட் கோட் இருபத்தொன்னு இருபத்தி ஒன்பது தான் பல்வேறு துறை சார்ந்த Curator கேட்டிருக்கிறாங்க. அதுல எந்த சப்ஜெக்ட்ல அதிகமான மதிப்பெண்கள் வர்றாங்களோ ஒட்டுமொத்த ரேங்க் அடிப்படையில அவங்க என்ன செய்வாங்கன்னா கடைசியில எல்லாம் போ ரிட்டன் டெஸ்ட்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அதிகபட்ச மதிப்பெண் யார் வர்றாங்க அந்த நாலு சப்ஜெக்ட்லையும் அதுல இருந்து எடுப்பாங்க. அது பின்னால அதுக்கான வழிமுறைகள்லாம் டிஎன்பிஎஸ்சில இருந்து கொடுப்பாங்க. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது சீரியல் நம்பர் முப்பத்தி மூணு நாற்பத்தி எட்டு போஸ்ட் கோட். இது Deputy Manager குவாலிட்டி அஷூரன்ஸ் சொல்லி டைரி டிபார்ட்மெண்ட். இதுல பாத்தீங்கன்னா பனிரெண்டு வேக்கன்சி இருக்கு. இதுக்கு பிஜி கெமிஸ்ட்ரி மட்டும் தேவை. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த Curator கெமிக்கல் கன்சர்வேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா நீங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். நீங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி மட்டும் இல்ல, சிலர் பேர் வந்து அனாலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி முடிச்சிருப்பாங்க, ஆர்கானிக், இன்ஆர்கானிக். நீங்க எந்த கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்கனாலும் ஈக்குவலன்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய காலேஜஸ்ல வந்து கெமிஸ்ட்ரியில ஸ்பெஷல் கோர்சஸ்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அந்த கோர்சஸ்க்குலாம் ஈக்குவலன்ஸ் இருக்கா இல்லையான்றது நீங்க படிச்சிருக்கும் போது தெரிஞ்சிருக்காது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி அப்படின்னு உங்க டிகிரியில இருந்தா பெருசா உங்களுக்கு ஈக்குவலன்ஸ்லாம் தேவைப்படாது. ஒரு analytical chemistry, organic chemistry, inorganic கெமிஸ்ட்ரின்னு நீங்க ஸ்பெஷலைசேஷனா படிக்கும்போது அதுக்கு ஈக்குவலன்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல நீங்க ரிட்டர்ன்லாம் பாஸ் பண்ணிடுவீங்க. இன்டர்வியூ போகும்போது உங்களுடைய கோர்ஸ் வந்து அது வந்து ஈக்குவலன்ஸ் இல்லாத பட்சத்துல அது உங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஈக்குவலன்சி இருந்தா கவனிச்சுக்கோங்க. இல்லாத பட்சத்துல அதுக்கான முயற்சிகள் எடுத்து ஈக்குவலன்சி நீங்க வாட்ச் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த Curator கெமிக்கல் கன்சர்வேஷனை பொறுத்தவரையில எம்எஸ்சி Chemistry முடிச்சிருக்கணும். தற்பொழுது பிஹெச்டி முடிச்சவங்களும் சரி அல்லது பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி இந்த போஸ்ட் ஒரு அருமையான போஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு தான் வந்து ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நீங்க பப்ளிகேஷனும் வச்சிருப்பீங்க. அப்போ ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வித் பப்ளிகேஷன்ஸ் வந்து ஒன் ஆஃப் the முக்கியமான கிரைட்டீரியாவா வைக்கிறாங்க. அதனால எம்எஸ்சி Chemistry முடிச்சு தற்பொழுது பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அல்லது பிஹெச்டி முடிச்சவங்க அவங்களுக்கான பப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? அல்லது ஏதோ ஒரு இடத்துல ப்ராஜெக்ட் ஃபெல்லோவா இருக்கிறீங்க, நான் மூணு வருஷமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், என்கிட்ட ரெண்டு பேப்பர்ஸ் இருக்கு, you are eligible to apply for this curator chemical conservation post. அப்போ நீங்க எல்லாம் அப்ளை பண்ணலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான் பிரெஞ்சு அண்ட் ஜெர்மன் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பா வேணும்னா எந்த அவசியமும் கிடையாது. அடிஷ்னல் நாலேஜ் இருந்தா they may prefer அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால நான் பிரெஞ்சும் எனக்கு தெரியாது, ஜெர்மனும் தெரியாது, அதனால நான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண மாட்டேன்னு நீங்க எந்த இதுவும் நினைச்சிடாதீங்க. பிஹெச்டி இருக்கு, என்கிட்ட பேப்பர் இருக்கு, பப்ளிகேஷன்ஸ் இருக்கு, நான் எம்எஸ்சி Chemistry வச்சிருக்கேன்னா கண்டிப்பா நீங்க Curator கெமிக்கல் கன்சர்வேஷன் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். எனக்கு பிரெஞ்சு தெரியும் தெரியாதுன்ற காலத்துல நீங்க தெரியாதுன்னே கூட என்ன செய்யலாம், மென்ஷன் பண்ணலாம். யாருமே தெரியாத பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு இருக்கிற கேண்டிடேட்ஸ்ல தான் எடுப்பாங்க. அதனால Curator கெமிக்கல் கன்சர்வேஷன் போஸ்ட் நமக்கு ஒரு முக்கியமான போஸ்ட், அதிகபட்ச வேக்கன்சி இருக்கக்கூடிய post, especially research scholars and P H D பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ப்ராஜெக்ட் ஃபெல்லோவா இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் முப்பத்தி மூணு நாற்பத்தெட்டு dairy department deputy manager quality அஷூரன்ஸுக்கு PG Chemistry கேட்டுக்கிறாங்க. இந்த பிஜி கெமிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு வேக்கன்சி இருக்கு இந்த இந்த துறையில. இது பார்த்தீங்கன்னா நம்ம Chemistry மட்டும் கிடையாது, அனாலிட்டிக்கல் Chemistry, டைரி Chemistry படிச்ச எல்லாருமே இதுக்கு போட்டி போடுவாங்க. மதிப்பெண் அடிப்படையில யார் முன்னாடி இருக்கிறாங்களோ, அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்கள தான் அந்த பன்னிரெண்டு பேர்ல எடுப்பாங்க. அப்ப நீங்க வேதியியல் மாணவர்களான நீங்க நிறைய மதிப்பெண் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பன்னிரெண்டு போஸ்டும் வேதியியலாளர்களையே நிரப்பப்படலாம். முப்பத்தி ஐந்தாவது சீரியல் நம்பர் போஸ்ட் கோடு ரெண்டாயிரத்தி ஆறு Junior Analyst. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி Chemistry எலிஜிபிள். அப்ப எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்காரங்க அப்ளை பண்ண முடியாதுன்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ரெண்டு வருஷம் ட்ரக் அனாலிசிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதுக்கான விண்ணப்ப அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ்க்கான படிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல கேட்டிருக்கிறது நீங்க கண்டிப்பா ட்ரக் அனாலிஸ்டா தான் இருந்திருக்கணும். ரெண்டு வருஷம் ஏதோ ஒரு துறையில ஏதோ ஒரு இடத்துல நீங்க ட்ரக் அனாலிசிஸ் பண்ணியிருந்திருக்கணும். வெரிஃபை பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணி தான் அவங்க வந்து போஸ்டிங்லாம் முன்னால அலாட் பண்ணுவாங்க. அதனால நீங்க ரெண்டு வருஷம் கண்டிப்பான முறையில எங்கேயாவது ட்ரக் ரிலேட்டடான அனாலிசிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்புறம் போஸ்ட் கோடு நாற்பத்தி மூணு ஒன்று ஏழு ஆறு எட்டு, சீரியல் நம்பர் நாற்பத்தி மூணு, போஸ்ட் கோடு ஒன்று ஏழு ஆறு எட்டு, ஸ்டோர் கீப்பர் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல. இது ஜென்ரல் டேன் விமனுக்கு வர்ற போஸ்ட். யூஜி கெமிஸ்ட்ரி நீங்க படிச்சிருக்கணும். மூணு வருஷம் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டோர் கீப்பரா வேலை பார்த்துருக்கணும். ஒரு கல்லூரியிலோ அல்லது ஒரு நிர்வாகத்திலேயோ ஏதோ ஒரு துறையில நீங்க மூணு வருஷம் ஸ்டோர் கீப்பரா இருக்கணும். அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் படிவம் இருக்குது. அதை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கக்கூடிய பட்சத்துல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மட்டும்தான் எடுப்பாங்க. நீங்க வந்து ஸ்டோர் கீப்பர் பரீட்சை எழுதுறீங்க, நான் வந்து கெமிஸ்ட்ரிக்கு தேவையான முந்நூறு மதிப்பெண்ல நான் முந்நூறு மதிப்பெண் எடுத்தேன்னா கூட நீங்களுக்கு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா உங்களை எடுக்க மாட்டாங்க. அதனால இந்த போஸ்ட்டுக்கு கண்டிப்பா மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அடுத்தது சீரியல் நம்பர் ஐம்பத்தொன்னு, போஸ்ட் கோட் முப்பத்தி மூணு எண்பத்தாறு, X-ray analyst cement department, cement industry department. இதுக்கு பாத்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க போதுமானது. அங்க இருக்கக்கூடிய சாம்பிள் அனாலிசிஸ் பண்ணணும். சிமெண்ட் சாம்பிள்லாம் வந்து எக்ஸ்ரே அனாலிசிஸ் எடுக்கணும். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி வந்திருக்கு. ஒன்னு ஜென்ரல் டேன், இன்னொன்னு பிசி ஜென்ரல்ல கொடுத்துருக்குறாங்க. ஆக இதுல மொத்தமா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வேதியியலாளர்கள்லாம் நிரப்பப்படுகிறது. இது ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் தான் சொல்லணும் வேதியியலை பொறுத்தவரையில. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் போடும் பொழுதும் ஒரு பதி ஒரு பணியிடம், இரண்டு பணியிடம், ஐந்து பணியிடம் என்று வரும். அப்படி இல்லாம ஒட்டுமொத்தமா இந்த டெக்னிக்கல் போஸ்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே அறிவிப்பா வெளியிட்டு இருக்கிறாங்க. வேதியியல் துறை மாணவர்களுக்கு இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்களில் இந்த பத்துக்கும் மேற்பட்ட துறைகள் எடுக்கும்போது நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். கெமிஸ்ட்ரி போஸ்ட் அதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்கு. முப்பத்தி மூணு எழுபது ஒரு வேக்கன்சி, ஒன்பது பத்தொன்பது பதினாலுக்கு ஆறு vacancy, curator con chemical conservation and கியூரேட்டருக்கு பதினஞ்சு வேக்கன்சி இருக்கு. Deputy Manager குவாலிட்டி அஷூரன்ஸ் பன்னிரெண்டு வேக்கன், Junior Analyst அஞ்சு வேக்கன், ஸ்டோர் கீப்பர் ஒரு வேக்கன், எக்ஸ்ரே அனாலிஸ்டுக்கு ரெண்டு வேக்கன்னு சொல்லிட்டு முப்பதுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட் கோடு ஒன்று ஒன்பது ஒன்று நாலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கம்யூனல் ரிசர்வேஷன் இதுதான். ஆறு போஸ்ட். இந்த ஆறு போஸ்ட்டுக்கான communal reservation general and general P S T M. இந்த பிஎஸ்டிஎம் அப்படின்ற பட்சத்துல நான் ஒன்று இங்க சொல்ல விருப்பப்படுறேன். பொதுவா வேதியியல்ல வந்து பிஎஸ்டிஎம், அதாவது பர்சன் ஸ்டடிடு தமிழ் மீடியம். இந்த தமிழ் மீடியத்துல எம்எஸ்சி வரைக்கும் படிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் மீடியம் வந்து பொதுவா தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல கெமிஸ்ட்ரியில ரொம்ப குறைவு, ஆஹ் இல்லைன்ற பட்சத்துல கூட நம்ம சொல்லலாம். அப்போ இந்த போஸ்ட் நிரப்பப்படாமலே இருக்குமா அப்படின்னா இல்ல. எந்த இடத்துலையும் பிஎஸ்டிஎம் இல்லாத பட்சத்தில் ஜென்ரல் டேன் இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்களை நிரப்பிக்கலாம். அப்போ கெமிஸ்ட்ரியில நீங்க வந்து ஜென்ரல் டேன்ல நிறைய மார்க் எடுக்கிறீங்க, நீங்க தான் முதல் மதிப்பெண்ணா, நீங்க பிஎஸ்டிஎம் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஒன்னு அந்த பிஎஸ்டிஎம் போஸ்ட்டை பிஎஸ்டிஎம் வேக்கன்சி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு அதை அலாட் பண்ணுவாங்க. அதனால பிஎஸ்டிஎம் இருக்கு நான் எலிஜிபிள் இல்லைன்னு நினைக்க கூடாது. பிஎஸ்டிஎம் இல்லாத பட்சத்துல அது ஜென்ரல் டேன், அது ஆங்கிலம் படி ஆங்கில வழி படித்தவர்களுக்காக மாற்றப்படும். இந்த மாதிரி அந்த பத்தொன்பது பதினாலுல இருக்கக்கூடிய போஸ்டுடைய ஆறு போஸ்டுக்கும் கம்யூனல் ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க.
இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆக வேதியியல் துறையை சார்ந்த மாணவர்கள் ஆஹ் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆஹ் பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஹ் தயாராகுங்கள், வெகு குறைவான காலமே இருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் நீங்க எல்லாம் விண்ணப்ப படிவத்துல தேவையான ப தேவையானவற்றை பூர்த்தி செய்து தேர்வுக்கு தயாராகுங்கள். தேர்வுக்கு எப்படி தயாராவது, அது தொடர்பான சில பல்வேறு ஆஹ் சந்தேகங்களையும் பல்வேறு வினாக்களையும் இனி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். எப்படி தேர்வை அணுகுவது, எப்படி வினாக்கள் வரும், எவ்வகையான வினாக்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும், எவ்வகையான பாடங்களை நாம் தேர்வு செய்து படிக்க வேண்டும், இதற்கான சிலபஸ் என்ன என்பது போன்ற பல்வேறு வினாக்களுக்கான விடைகளை இனி வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் நம்ம வேதியியல் பிரிவுக்காக வந்திருக்கு. இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள், முப்பதுக்கும் மேற்பட்ட இந்த பணியிடங்களை வேதியியல் துறை மாணவர்களாகிய நாம் அதிக மதிப்பெண்ணோடு எடுக்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பல்வேறு தரவுகளையும் பல்வேறு ஆஹ் விஷயங்களையும் நாம் விவாதிக்கலாம்.